This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 10/5/24 Nirmal 379வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து 9/5/24 ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 510 வந்திருக்கு. அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 10/5/24 Nirmal 379வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாத்துக்கும் வந்து நன்றி. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து இதே சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் டெய்லி வீடியோ போடுறதுக்கு. ஸோ எல்லாத்துக்கும் thank you. So இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு புக்கிங் ஆப் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டியர் வந்து நீங்கள் அந்த ஆப்லேயே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக போடுற வின்னிங் அமௌண்ட்டை விட, ஸோ ஏஜென்ட்டை வாங்குற வின்னிங் அமௌண்ட்டை விட உங்களுக்கு வின்னிங் அமௌண்ட் வந்து கூட கிடைக்கும். பட்டு உங்களுக்கு அமௌண்ட் டிக்கெட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆஃப் டிக்கெட் வந்து 30 ருபீஸ் தான், 30 ரூபா தான். ஸோ பார்த்தீங்கன்னா வின்னிங் அமௌண்ட் வந்து 15,000 அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் நிறையா 3 டிஜிட் கேம்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதில் நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் ஆகணும் அப்படின்னா அதில் ஏஜென்ட்டும் ஆகலாம். ஸோ அந்த டீட்டெயில் நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ அந்த ஆப் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு அமௌண்ட்டை பொறுத்தவரை நீங்கள் விட்ராவல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அமௌண்ட் வந்து அரை மணி நேரத்துலேயே வந்து விட்ராவல் ஆயிரும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 டே அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் போட்டாலும் விட்ராவல் பண்ணிடலாம். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது உங்களுக்கு நார்மலாக நீங்கள் வந்து கூகுள் பே, ஃபோன்பே அதே மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, keralalottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ 510. ஸோ 510 வந்து வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளுக்கு எதிர்பார்த்த நம்பரை விட நமக்கு இந்த பவர் நம்பர் 50 அப்படின்னு வந்தனாலே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ போர்டும் நமக்கு வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆல் போர்ட்லேருந்து 1 வந்து வந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து மோஸ்ட்டாக 5 ஃபோக்கஸ் பண்ணல. 5 அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனால் 5 0 அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஸோ இந்த 1 பார்த்தீங்கன்னா வந்து பி போர்டு, ஆல் போர்டு 6 1 கொடுத்துருந்தோம். ஸோ 1 வந்து பி போர்டில் வந்திருக்கு. ஸோ அந்த 5 0 அப்படிங்கிறத நம்ம ஃபோக்கஸ் பண்ணல மோஸ்ட்டாக. பட் ஆனால் அந்த நம்பர்ஸ் வந்துருச்சு. ஸோ லாஸ்ட் டே வந்து 5 வந்தனால. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 5 1 அப்படிங்கிறத நம்ம தனியாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ 5 1. ஸோ 6 அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சிங்கிளாக தான் வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் இப்போ வர Nirmal 379இல் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கண்டிப்பாக வரதான் போகுது. ஸோ நீங்கள் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்ப்பீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஏபிபிசி ஏசி ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 3 ஏ போர்டில் 8 2. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 7 2 3. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 4 6 சாரி 9 6. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 போர்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த போர்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் பார்க்கறதுமே நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி வந்து கெஸ்ஸிங்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3 9 6 4. So 3 9 6 4. So next all board வந்து பார்ப்போம். ஆல் போர்டு பார்த்தோம் அப்படின்னா 7 2. ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா இந்த 6 நம்பர் தான். ஸோ டெய்லி வின்னிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறது இந்த 6 நம்பர்லேருந்து தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த 6 நம்பர் வந்து எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வந்து மோஸ்ட்டாக நீங்கள் இந்த 6 நம்பர் வந்து எப்போதுமே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த 6 நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ இல்லாட்டி ஆல் போர்ட் ட்ரை பண்ணுவோம், ஆல் போர்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க இப்போ 76, 92, 36, 42, 74 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 397, ஸோ 642, 374, ஸோ 239 இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த 6 நம்பரை வச்சு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆல்ரெடி வேறு ஒரு கெஸ்ஸிங் நம்பரில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நம்பரை வந்து நீங்கள் இதுலேருந்து ஒரு நம்பரோ 2 நம்பரோ எடுத்து ஜாயின் பண்ணி அப்படியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 2 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஏபிபிசிஎஸ்சி. ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா 82, 23, 25, 51, 96, 24, 29, 34. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு நம்பர் 37. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒரு நல்ல வின்னிங்ஸ் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக. ஸோ மறந்துடாமல் நல்லா கெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் நம்ம கெஸ்ஸிங்கில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வின்னிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 374, 826, 239, 821, நெக்ஸ்ட்டு 235, 347, 962. ஸோ நம்ம சேனலில் 3 டிஜிட்ஸ் வந்து நம்ம மேக்ஸிமம் எப்போதுமே சொல்கிறது பாக்ஸ் போடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ பாக்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்போஸ் போர்டு சேஞ்ச் ஆகி வந்தால் கூட வின்னிங் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது, போர்டு மாதிரி வந்தால் கூட. ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போதுமே வந்து இந்த 3 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல, உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் பாக்ஸு. நெக்ஸ்ட் இந்த 2 டிஜிட்ஸை நோட் பண்ணி பாருங்கள், கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகாத ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த ஆல் போர்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸை எப்போதுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நோட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணுங்கள். ஸோ subscribe பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.